உலக பொதுமறையாம் திருக்குறளின் கருத்துக்களும் உலகில் அதிக மொழிபெயர்க்கப்பட்டு அச்சிடப்பட்டுள்ள திருவிவிலியத்தின் கருத்துக்களும் எப்படி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன, எவ்வாறு விவரிக்கப்பட்டுள்ளன, இவைகளுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை என்ன என்ன என்பதை அடி பிறழாமல் இப்பதிவில் பார்ப்போம். திருக்குறள்ல ஈகை அதிகாரத்துல ஒரு குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னு ஒரு குறள். அதோட பொருள், பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். அதான் அதோட பொருள். இதே இது திருவிவிலியத்துல ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் ஒரு வாசகம் இப்படி சொல்லுகிறது: பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு என்று கடவுள் கூறுகிறார். இப்படி பசியை அடக்கி கொண்டு இருக்கும் நோன்பில் ஆற்றல் இல்லை, அப்பசியை மாற்றுவதில்தான் ஆற்றல் இருக்கிறது என்கிறது திருக்குறள். கடவுளிடம் தங்களுக்காகவோ கடவுளுக்காகவோ நோன்பு இருப்பதை விட பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதுதான் கடவுள் விரும்பும் நோன்பு என்கிறது திருவிவிலியம். மதத்தை சார்ந்தவர்களும் விரதம், உபவாசம், நோன்பு அப்படின்னு இருக்காங்க. மதத்தை சாராதவர்களும் விதவிதமா fasting, intermittent fasting, prolonged fasting, water fasting, partial fasting, 12 hours fasting, 16/8 fasting, 21 days Daniel fasting இப்படின்னு விதவிதமா fasting இருந்து சாப்பிடாம இருக்காங்க. இந்த நோன்பு, உபவாசம், விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் திருக்குறளும் திருவிவிலியமும் சொல்லுகிற மற்றவர்களின் பசியை ஆற்றும் நோன்பை, உபவாசத்தை, விரதத்தை மாதத்துல ஒரு முறையாவது கடைபிடிப்போம். பசி ஆற்றுவோம், பசி ஆற்றும் ஆற்றலை வளர்ப்போம். பசியுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். பசியுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். நன்றி.